நீயே உனக்கு சொந்தமில்லை. எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம்? எதற்கு இந்த ஆடம்பரம்? பெற்றோர் வைத்த பெயரும் பிணம் என்று மாறுது. விரும்பி அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது. பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருது. கூடி வாழ்ந்த மனைவி கூடவேவா சாகுது? ஓடி ஆடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது. உயிர் கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாக நிற்குது. சொந்தம் என்று சொல்வதெல்லாம் உனக்கு சொந்தமில்லை. நீ வந்த இந்த உலகில் அவன் தந்த உடம்பில் சொந்தம் என்பதேதடா? தங்கிச் செல்லும் வழிப்போக்கனே.